Keerthy Suresh marriage பற்றிய அப்டேட்டும் அவங்களுடைய படத்தை பற்றின அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எதை முன்னாடி வரப்போகுது அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆவலாகவும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
అటు అటు
முன்னணி கதாநாயகிகளில் ஒருவரா நடிகை keerthy suresh வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல நடிகை கீர்த்தி சுரேஷுக்கும் அவருடைய நீண்ட நாள் நண்பரான ஆண்டனி தட்டிலுக்கும் திருமணம் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லி பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்தது. இதுக்கிடையில அவங்க அவங்களுடைய நண்பரும் காதலருமான ஆண்டனிய அறிமுகப்படுத்தி பதினஞ்சு ஆண்டுகளா காதலித்து வருவதா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருந்தாங்க. இது வந்து ரசிகர்கள் மத்தியில ஒருவித உற்சாகத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் இன்னைக்கு குடும்பத்தோட திருப்பதி கோவிலுக்கு சென்றிருக்காங்க keerthy suresh. அது மட்டும் இல்லாம மேரேஜ் குறித்த அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. மேலும் அவங்களுடைய அடுத்த படம் என்ன அப்படின்றதுக்கான அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. திருமணம் செய்ய இருக்கிற நிலையில இப்போ குடும்பத்தோட கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க கூட அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களான அவங்களுடைய சகோதரி ரேவதி சுரேஷ், தந்தை சுரேஷ்குமார், தாய் மேனகா ஆகியோருடன் திருப்பதிக்கு வந்து சாமி தரிசனமும் செஞ்சிருக்காங்க. அதிகாலையிலேயே விஐபி தரிசனம் மூலமா ஏழுமலையான குடும்பத்துடன் வழிபட்டிருக்காங்க. அதற்கு பிறகு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்ட நிலையில வேத பண்டிதர்களை சந்திச்சு ஆசையும் வாங்கியிருக்காங்க. மேலும் சாமி தரிசனம் செஞ்சதுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்சு keerthy suresh பேசியிருக்காங்க. இதுலதான் மேரேஜ் குறித்த அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க.
అండ్ నెక్స్ట్ మంత్ నా పెళ్ళి ఉంది, దానికోసం వచ్చాను.
ఎక్కడ మేడం పెళ్ళి ఎక్కడ మేడం?
గోవాలో జరుగుతుంది.
நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஏழுமலையான வழிபட்டது மனதுக்கு ரொம்ப ரொம்ப இதமாவும் சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாதம் திருமணம் நடைபெற இருக்கிறதாவும் கோவாவில தான் திருமணம் நடைபெற இருக்கு அப்படின்றதும் அவங்களுடைய திருமணத்தை உறுதி செஞ்சு வெட்கப்பட்டே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தற்போது தெரி படத்துடைய ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் படத்துல நடிச்சிட்டு இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து தமிழ் படங்கள்லயும் நடிக்க இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க.
నా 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 ఇది ఎట్లా అట్లా నెట్టు సార్ సార్ అక్కడ ఉన్నా అక్కడ ఉన్నా one second sir one second one second sir
కిరణ్
అటు అటు సార్.
హీరో కవర్ చేయి హీరో.
కొంచెం ఒక స్టెప్ వెనక్కి రండి సార్, మేడం గారు.
కిరణ్
బయలుదేరి.
దేవా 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 నా నా ఒక్క ఒక్క నిమిషం.
నా ఒక్క నిమిషం, నా నా ఒక్క నిమిషం. నా నా దేవనా.
నెక్స్ట్ బేబీ జాన్ అని నా హిందీ ప్రాజెక్ట్ వస్తుంది. అండ్ నెక్స్ట్ మంత్ నా పెళ్ళి ఉంది, దానికోసం వచ్చాను.
ఎక్కడ మేడం పెళ్ళి ఎక్కడ మేడం?
గోవాలో జరుగుతుంది. Thank you, thank you.
Okay, thank you. Too late by. Okay, நான் window.